கையில கட்சி அந்த கோடீஸ்வரன் கையில கட்சியான போகுது அதாவது இன்னைக்கு தொண்டர்களோட நிலைமை யோசிச்சு பார்க்கவே இல்லை ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு இப்போ உங்க உங்க அந்த வியூக டிவியில பார்த்தேன் இந்த நியூ செவன்ல நீங்களும் பேட்டி கொடுக்குறீங்க அப்படியே என்னடா இந்த கட்சி சேருமா சேராதா இல்லன்னா இப்படியே போயிருமாங்கிற ஒரு சூழ்நிலைக்கு உள்ள போகுது ஒண்ணுமே ஆகாது ஒண்ணுமே ஆகாதுன்னா புரிஞ்சு போன மாதிரி ஆகி போகுது ஒரு பாதிப்பு வராது காரணம் என்னன்னா தொண்டர்கள் எல்லாம் ரெட்டால பின்னாலதான் இருக்காங்க தலைவர்கள் பணத்து பக்கம் நிக்கிறாங்க இருக்காங்க அவங்க அவங்க பணத்தை பாதுகாக்க வெளியே குடிச்சிக்கிட்டு ஆடுறாங்க போட்டி போட்டுக்கிட்டு கண்டிப்பா கண்டிப்பா நான் நூறு பர்சன்ட் உண்மையான விஷயத்தை சொன்னீங்கன்னா தங்கமணியும் இப்ப வந்து முக ஸ்டாலின்னு டவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படி அது ஒரு ரைட் இப்ப தங்கமணி தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு அவரு ஸ்டாலின் தோடுறாரு இது வேற நமக்கு அதுவே நேரே நேடே அதே மாதிரி கேபி பி மனுசாமி ஸ்டாலின திட்டத்தை நிறுத்திட்டாரு ஆமா கே பி முனுசாமி பாத்தீங்கன்னா ஸ்டாலின் ஆமா ஆது உண் அந்த பெட்ரோல் பங்கு வாங்கியிருக்காருன்னு அந்த பெட்ரோல் பங்குன்னு ஒரு லைசென்சு குவாரி வேரின் எக்ஸ்போர்ட்ல ஒரு மாசத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாரு துறைமுறை கடை புடிச்சு வாங்கிட்டாரு கே பி மனுசாமி

ஆமா ஆஹ் தலைவரே ஒழுக்கிட்டார்லாம் அவர் தேவாரம் வால்டர் வால்டரையா இருக்கும்போது இவரோட ஆஹ் அப்பவுமே தலைவரை தீங்கு ஒழுங்கிட்டாரு அம்மா கிட்ட திரும்பி பணி உடையோட வந்தாரு சேர்த்தாங்க திரும்பி இந்த எம்பி தேர்தலோட ஓரம் கட்டி விட்டாங்க ஆனா இன்னைக்கு ஏன்னா இன்னைக்கு எத்தனை கோடிக்கு செம்பாச்சாச்சின்னு அவர்லாம் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரோல் பங்குக்கு வந்து

ஈட்டில குத்துவா ஸ்டாலின் வாயமூடி இருக்காங்க திமுக யாரும் எடப்பாடிக்கு கொஞ்சம் ஆதரவு காரணம் எடப்பாடி மட்டும் என்ன ஆனாலும் பரவாயில்ல மம்தா பேனர்ஜி மாதிரி போனாலும் ஸ்டாலின் மரும என்ன அவனுடைய சம்பந்தி பேர்லயும் ஸ்டாலின் ஒரு கேச யாரோட எடப்பாடி மருமன் பேர் சம்மந்தி சம்பந்தி பர்லையா சரி சரி அது ஒரு கேஸ் ஏற்கனவே இருக்கலாம் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் ஒண்ணு அது ஏற்கனவே பிஜேபி போட்டு வச்சிருக்காங்க போல இருக்கா அமலாக்க பிரிவுல துறையில போட்ட ஆமா அது